அற்புதமான உணவகம் வச்சிருக்க. அதில் இப்போ ஆறு மாதமாக நீ நினைக்கிறது மாதிரி வருமானங்களை அள்ள முடியாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, உண்மையா? ஆனால் இப்போ கடன்களும் மன தொல்லைகளும் கொஞ்சம் இருக்கு. ஒரு சொத்தை விற்கணுங்கிறதுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்க, இதுவரை நடக்கலை. அதை நடத்தி தரணும் கருப்பசாமின்னு கேட்குறேன். உன்னுடைய வீட்டை விற்று தந்தா போதுமா? இந்தா நல்ல விலைக்கு விற்று தரேன், கடனை தீர்த்து தரேன், தொழிலையும் நல்லா ஆக்கி தரேன், நல்லா ஆக்கி தரேன். மூணு முறை என்னைய பார்க்கவா, போயிட்டு வா. அதே திருநெல்வேலி எல்லை சாமி, எனக்கு நிலையான பொண்டாட்டி இல்லை சாமி, சாமி நிலையான பொண்டாட்டி இல்லை. கல்யாணம் முடிச்சிட்டியா? பொண்டாட்டி எங்கே இருக்கா? அவ வீட்டில் இருக்கா. ராமன் ஒரு புறம் சீதை ஒரு புறத்தை போல உன் பொண்டாட்டி ஒரு பக்கம் நீ ஒரு பக்கமாக இருக்கிய. அதனால் இப்போ அவள் வேணுமா வேண்டாமாடா? வேணும். அவன் மனதை போய் கேட்டேன், அவங்க வீட்டு சொல்ல கேட்டுட்டு உன்னைய உன் பக்கம் அவங்க பக்கத்தில் இழுக்கிறதுக்கு அவள் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா. அவள் கூட போய் வாழுதியா? அவளை எங்கே வர வைக்கணுமா? மூன்று முறை என்னைய பார்க்கவா. வார புதன்கிழமைக்கு சாயங்காலம் வா. வார புதன்கிழமை சாயங்காலம் என்னைய பார்க்கவா. எந்த மாதமும் இருந்து போகுது, வார புதன்கிழமை என்னைய பார்க்க வரேன். வேலையை விடு, ஓடி விடு, போ, ஓடு ஓடு ஓடு. அதே நெல்லை மாநகரம் கருப்பசாமி, என் பொண்டாட்டி போயிட்டா, நான் இன்னொருத்திய பொண்டாட்டியாக வச்சுருக்கேன், அவளாவது எனக்கு நிலையாக இருக்கணும் சாமி அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். யாருடாவன்? வாராயோ வெண்ணிலாவே இன்பம் தராத நிலையே. இப்போ இருக்கவளுக்கு என்னவெல்லாம் தொழில் தெரியும்? என்ன வேலை பார்க்கா? சமையல் வேலை பார்க்கா. பக்கத்தில் வா. இவளை ஒன்றை விட்டு பிரியாமல் காப்பாற்றி தந்தா போதுமா? இவ கூட நிலையாக இருக்க வச்சா போதுங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா ஆயுள் காலம் வரை அவன் கூட இருப்பாடா, வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கு, வழி தந்துட்டேன், சந்தோஷமா போ. அதே திருநெல்வேலி எல்லை பிள்ளையின் கல்யாணத்தை பற்றி கேட்க வந்தது. பிள்ளைனா யார்? ஆம்பளை பையனா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், உன் மகனுடைய ஜாதகத்தில் சர்ப்பகால தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒன்றரை முக்கால் வருஷம் கல்யாணத்தை பற்றி பேசும் பொழுதெல்லாம் பிரச்சனையும் துயரமும் தடைகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் இனிமேலாவது இந்த கல்யாணத்தை நடை தரணும் கருப்பசாமி அப்படின்னு ஒரு கேள்வியை நீ கேட்க. நடை தந்தா போதுமில்ல? வைகாசி பிறந்தாச்சு, பணம் இல்லை, கல்யாண காலம் வைகாசி. ஏய் வீட்டம்மா வாட்டு இருப்பா, இந்தா உனக்கு மருமகா வாரா, சந்தோஷமாரு, வெற்றி அடைஞ்சு வா, இந்தா பணம் தான் எல்லாரும். கருப்பசாமிக்கு சங்கரன் கோவில் சொல்லமானசாமி உன் வீட்டு பக்கம் இருக்காரோ? வாரார அரவாளை தூக்கிட்டே தான் பார்த்தேன். உன் கட்டுமனைக்கு போனேன், உன் பிள்ளையை பற்றி என்ன மனக்குழப்பம் உனக்கு?
அவனை வாக்கு திருத்தி தெளிவாக்கி தந்தா போதுமா? கண்ண முடு. இந்தா கடனையும் தீர்த்து தாரேன், உன் பிள்ளையும் குறையில்லாமல் ஆக்கி தாரேன். இந்தா மகளே, நல்லா இரு. அதே சங்கரன் கோயில் பகுதி கணவன் மனைவி, கணவன் மனைவி எப்பா கையில் கொஞ்சம் வலியும் வேதனையும் உடையவன். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூணே முக்கால் ஆண்டுகளாக மந்திர தந்திரம் போல வேலைகள் நடந்து செய்வனையால் பாதிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. இப்போ அதனால் தொழிலுக்கும் போக முடியாமல் கடன்பட்டு வீட்டுக்குள்ளே கண்ணீர் விட்ட காவலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உடம்புக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயமும் தன்னால் முடியாத ஒரு வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? இந்தாப்பா இந்த வேதனையை படிப்படியாக தீர்த்து தந்துருந்தேன், எந்த குறையில்லாமல் வாழ வச்சு தரேன். வேறு என்ன வேணும் மகளே? நல்லாக்கி தரேன். முன்னு மூணு முறை என்னைய பார்க்க வருக, சந்தோஷமாக இருக்க. போயிட்டாங்க. வெள்ளி வெள்ளிக்கிழமை ஆ போயிட்டாங்க. அதே சங்கரன் கோவில் எல்லை வயல் விவசாய நிலம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? பாப்பா வா, என்னக்கா விவசாயம்? என்ன உனக்கு விவசாய இடத்துல பிரச்சனை? ஆ கண்ண முடிக்கா. உனக்கு இப்போ கிரகங்கள் சரியில்லாமல் தான் அது நடக்கலையே தவிர யாரும் செய்வன இவனை தகடு வச்சு எந்த தவறும் நடக்கவில்லை. அதனால் வீணான குழப்பம் செஞ்சு பூஜை புனஸ்காரம் பண்ணி கெட்டு போயிடாத. நான் கொடுக்குற கனியை கொண்டு போடு, பூமி பொலிவாக விளையும். இந்தா நாலு கனியும் நாலு மூலையில் போட்டுக்கா. நஞ்ச புஞ்ச விளையும் அக்கா, பருத்தி வெடிக்கும் அக்கா. வச்சுக்கா, நல்லா இருக்கு. போயிட்டோம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. தெய்வத்தின் திருவுருவங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கிரியா சக்தியை பெற்றவன் நீ. ஆனால் இப்போ தொழிலில் நொடி விழுந்து நிறைய கடன்கள் பட்டு மனவேதனை அடைந்து நாம் இருக்கும் இடத்தை மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்படுமோ என்னும் வேதனையோடு என்னைய பார்க்க வந்திருக்கியான். உண்மையா? உன் தொழிலை மீண்டும் தொடர்ந்து கடனை தீர்த்து வெற்றியாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல? வேற என்னப்பா வேணும்? பக்கத்தில் வா, கண்ணை முடிக்கா. உனக்கு கிட்னியில் இருக்கக்கூடிய பாதிப்பு இயக்கத்தை குறைக்காது, உயிர்கண்டம் ஆகாது. கவலைப்படாம இரு, ஜெயிச்சிருவேன், வெற்றி உண்டு. காப்பாற்றி தரேன். இந்த கடனை தீர்த்து தரேன், காசு பணம் நிறைய தரேன். போயிட்டு வா. டைவர்ஸ் கேஸ் சென்னையில் யாருக்குடா டைவர்ஸு? அப்ளை பண்ணிட்டியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய நேர்மைக்கு தகுந்தாற்போல் உன் மனைவி வாழ தகுதியற்றவள். அதனால் உன் பெற்றோர்களையும் உன்னுடைய நண்பர்களையும் இழிவுபடுத்தி உன் வாழ்க்கை சின்னாபின்னமாக்கப்பட்டது. உண்மையா? இதற்கு இடையில நமக்கே உயிர் சேதம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயமும் வேதனையும் உன் உள்ளத்தில் உண்டு.
அதனால மதிக்குழப்பமும் மனப்பேதமும் மைண்ட் டிப்ரெஷன் ஆனது மாதிரி உள்ள பேதனையும் நீ அனுபவித்து வந்தாய். பொண்டாட்டியே இவருக்கு கிடைச்ச பொண்டாட்டியை என்ன செய்ய வருக. அதனால் நீ இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறது சட்டப்படி சரியானது தான். அதில் உனக்கு வெற்றியாக்கி நல்வாழ்வை அருளக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைச்சாச்சு. இனி எந்த தீயவைகளும் உன்னை தொடாமல் காப்பாற்றுற வெற்றி உண்டு வந்துடும். வா, போயிட்டு வா, அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா?
அரோகரா அரோகரா.
வண்டி வாகனம் தொழில் நடத்தக்கூடியவன்.
வண்டி வாகனம் தொழில் நடத்தக்கூடிய பக்தர்.
என்ன வண்டி தம்பி? எத்தனை வச்சிருக்க? எத்தனை வச்சிருக்க? குழந்தை இருக்கா? பக்கத்தில் வா, நீ கொஞ்சம் பக்கத்தில் வாடா தம்பி. அம்மா நீ வார, எங்கே இருக்க? நாகாத்தம்மன் கோயில் எங்கம்மா இருக்கு? உன் வீட்டு பக்கம் இருக்கோ? படம் எடுத்து வாராள, அதான் கேட்டேன். பால் பழங்கள்லாம் உண்டு, ஆனந்தமாக நின்று கவித்துவத்தோடு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுப்பாள். பிறக்கும் புள்ள ஆண் வடிவத்தில் பிறக்கு, ஆம்பளை பையன்தான் பிறக்கான். சிவனேசன். என்ன பேரு? கால் வந்துட்டு வா.
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு
அரோகரா. வாங்க. ஏன் சிவனேசன் பேர் வச்சேன்? நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே. சிவபெருமான் பக்கத்தில் என்னடா இருக்கும்? பாம்பு இருக்கும். அதனால் சிவனேசன் பேர் வச்சு ஒரு ஆண்மகனை அழைப்பாய், ஆனந்தமாகவும் இருப்பாய். இப்போ இருக்கிற வீட்டை மாற்ற வேண்டும் என்று சொல்லி பல பேர்கள் உன்னிடம் புத்தி சொல்வார்கள். மாற்ற வேண்டாம், மகிழ்ச்சி அடைவீர். இந்த கடனை தீர்த்து தாரேன், வண்டியை நல்லா ஓட்டி தாரேன், எந்த ஒரு தடையில்லாமல் ஆக்கி தாரேன். ஒரு வாரம் கேட்டுக்கோ.
உடம்பு வந்து வீக்காக இருக்குன்றாங்க. அது இருக்கிற குழந்த.
யாருக்கு? கண்ணமுடே, நீ நீ கொஞ்சம் தொடாமரு. தூக்கத்தில் உன் பிளமெல்லாம் கொஞ்சம் போகுதுடா, சரானா? அதை நிப்பாட்டிட்டேன், இனிமே போகாது. போ, நல்லா இருக்கு. போ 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 போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எனக்கு ஒரு குழந்தை வர வேணுமப்பா. கருப்பசாமிக்கு உன்னுடைய உடலை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன்.
அரோகரா.
கர்ப்பப்பை சம்பந்தமாக எதுவும் பாதிப்பு இருக்கான்னு பார்த்தேன். மூன்று விதத்தில் நீர்க்கட்டிகள் இருப்பதாக ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அது உனக்கு பாதிப்பை தராது. ஆனால் இயற்கையாகவே தெய்வ சக்தியால் உனக்கு குழந்தை பிறந்துரும். அப்படி பிறக்கிற பிள்ளை அம்மன் தெய்வத்தினுடைய வடிவத்தோட பெண் தெய்வமாக பிறக்கும். காமாட்சின்னு பேர் வச்சுக்கா. கால்
புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
வாப்பா வா. சித்திரை மாதம் பிறந்தவுடன் குழந்தை ஜனனமாகும். வெற்றி அடைந்து என்னை ஆனந்தமுடன் பார்ப்பீர்கள்.
வர வைக்கிறேன். இன்னும் இருந்து பணம் வரும். சந்தோஷமா இருங்க, போங்க. இந்தா உன் வீட்டில் ஒரு மங்களகரமான காரியம் நடக்கும். அவன் இஷ்டத்துக்கு கூப்பிட்டு வருவான். ஏத்துக்கா பா. ஏய், நான் உண்மையை தான் சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன்.
அமைதி அமைதி.
நீதிமன்றத்தில் வழக்கு. சென்று வா மகனே வென்று வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். வியாபார தொழில் ஸ்தாபனம் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும், ஒருத்தருக்கு செக்கு கொடுத்து நீ ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு இருக்குடா, இருக்கா? ஆனா அவன் ஏமாத்தல, அவன் நிலைமை. இந்த வழக்கு ரெண்டையும் நான் வெற்றியாக்கி தந்துருந்தேன். அதை வெல்லதுக்குரிய பணமும் உனக்கு தாரேன். வேற என்னடா வேணும்? வேற ஒரு துணையை தேடி தரணுமா? இந்தா சித்திரை மாதம் முப்பதுக்குள்ளே வரும். வெற்றி அடைவாய், ஆனந்தமும் பெறுவாய். வருக மகளே. என் பிள்ளையை கட்டி கொடுத்த இடத்துல நல்ல வாழலை, ரொம்ப வேதனையாக இருக்கு. யாரு வாம்மா,
கரெக்டாக கவனிச்சு வாங்க, மற்ற எல்லாரும் அமைதியாக இருங்க.
எங்க என்ன கட்டி கொடுத்திய? உன் பிள்ளைய வளம் குறையாம வாழ வச்சு தந்தா போதுமாப்பா? இந்தா முதல்ல பிள்ளைகளின் வாழ்க்கையை செம்மையாக்கி தாரேன். ஒரு பிள்ளைக்கு குழந்தை பாக்கியமும் தாரேன். உன் கடனையும் தீர்த்து தாரேன். அந்த கடையில் கொண்டு போய் இந்த கனியை வை, பணமாக மாறும். போயிட்டு வா, வெற்றி விட்டு அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமிக்கு சென்னை டு கேரளா அப்படின்னா என்ன அர்த்தம்?
அரோகரா.
சென்னையினும் இருக்கான், கேரளாவில் அவன் பிள்ளைகளும் இருக்குன்னு அர்த்தம். நல்ல சிந்திச்சு வாங்க. நீ பேச போறியா நான் பேசணுமாயா? அப்போ நீ அமைதியாக இருந்துக்கிட்டியா? மருமகனுக்கு வேலை வாங்கி தரணும்ல, அவன் கொஞ்சம் புத்தி கெட்டு போய் அலைஞ்சானே, அவனை திருத்தி தந்தா போதுமா? ஒன்று, உன் இடத்துல அளவு போட்டு வச்சிருக்கிய அதை பில்டிங் ஆக்கி தரணும், அதில் கொஞ்சம் இடைஞ்சல் நடந்துக்கிட்டு மாற்றி தந்தால் போதுமா? ரெண்டு, அப்புறம் உன்னுடைய பணங்கள்லாம் நிறைய பிரிஞ்சு வேதனைப்பட்டு கடன் பட்டுட்டிய, அதை இழந்த செல்வத்தை மீட்டி தந்தால் போதுமா? மூணு, பொண்டாட்டி கொஞ்சம் புத்தி மாறி அடிக்கடி டொக்கு டொக்குன்னு உன்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காளே, அவள் அந்த பேவலியை திருத்தி தந்தால் போதுமா? எல்லாமே இன்னும் இருபத்தி ரெண்டு நாட்களில் மன மாற்றமும் உயர்வும் உனக்கு கிடைச்சிரும். சந்தோஷமாக இருப்பா. இந்தா செல்வமும் தரேன். சென்னை மாநகர் என் வீட்டை விற்று என் கடனை தீர்த்து தா கருப்பசாமின்னு.
குடும்பத்தில் நிறைய பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் அனுபவப்பட வேண்டியிருக்குப்பா. அந்த அனுபவத்தை கொடுத்து உன்னுடைய நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுக்கறதுக்காக இந்த பாடம் நடந்துக்கிட்டு இருக்கு. முப்பது நாட்களில் வீடு விலையாகும் பதினோரு கோடிகளுக்கு எட்டித்தாரேன். உனக்கு தொழிலையும் உருவாக்கித்தாரேன். கல்யாணத்தை பற்றி மூன்று மாதங்களுக்கு பிறகு பேசி தெளிவடைச்சு தாரேன். நல்லா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு
அரோகரா அரோகரா
ராஜபாளைய பக்தர்கள் தவிர மற்ற எல்லாரும் கீழே உட்காருங்க.
ராஜபாளையம் என்னப்பா வேணும்? பக்கத்தில் வாப்பா, கண்ணை முடிக்கா.
அமைதி.
உன் தெருவில் போகணும் ஒரு அம்மன் கோயில் மாரியம்மன் இருக்காளா? பிள்ளையாரும் சேர்ந்துருக்காரோ? இருக்கிறாங்க. ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலுக்கு மாந்திரிகத்தால் பிணி நடந்து நஷ்டங்களும் பணங்கள் வேதனையும் இப்போ கடன்களால் தொல்லையும் இருக்க இடத்துல மரியாதை குறைவான துன்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைகளை மாற்றுவதற்கு என்ன வழி என்று எத்தனையோ இடத்தில் கேட்டாலும் கிரகம்னு சொல்லுதாங்க. ஆனால் நடந்த சம்பவம் இதுதான். இதை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதும்ல உங்களுக்கு? வீட்டுக்குள்ளே தீய சக்தி வந்திருக்குமா? அதை வச்சு தான் நான் சொல்லுதேன். வெற்றியாக்கி தரேன், மாற்றி தரேன். வார புதன்கிழமை என்னைய வந்து பாருங்கள், மாற்றி தரேன். புதன்கிழமை என்னைய வந்து பாருங்கள். ஓகே. கருப்பசாமிக்கு அதே ராஜபாளையத்து எல்லை என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை சீர்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க.
அரோகரா.
மெல்லவா மெல்லவா நிதானமாவாமா. யாருக்கு நல்லாக்கணும்? உனக்கு கட்டி கொடுத்தாச்சா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இது யார் இந்த பொண்ணு? இப்போ புருஷன் எங்கே இருக்கான்? இப்போ வேற வாழ்க்கை அமைச்சு தரணுமா? உன் வீட்டுக்குள்ள சனி பகவானுடைய நீலக்கதிர்கள் ஓடுகிறது. இன்னும் சரியாக ஒன்பது மாத கால அவகாசம் இருக்கு. இந்த பிள்ளையுடைய ரத்தத்திலும் தோலிலும் பிரச்சனை இருக்கும். அவைகள்லாம் மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு வாழ வச்சிருந்தா போதுங்களா? உத்தியோகமும் கிடைக்கும், புது வாழ்க்கையும் கிடைக்கும். போயிட்டு வா, நல்லா இரு மகளே. அடுத்து காங்கேயம்.
காங்கேயம் காங்கேயம் பக்தர்கள்
காங்கேயத்திலிருந்து குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க,
குழந்தை வரம் கேட்டு வந்தவங்கள்,
கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
காங்கையை மட்டும் நின்னுங்க, மற்ற எல்லாரும் கீழே போய் உட்காருங்க.
முதல்ல நீங்க வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சிவபெருமானுடைய ஆட்சி பெற்ற ஒரு சக்தி உங்களுடைய மனைக்குள்ளே இருக்கு.
ரொம்ப நோண்டிட்டேனே, பார்த்து அழிச்சிட.
சிவஞானம் இருக்கு. இயற்கையால குழந்தை பெறுமா, விஞ்ஞானத்தால் குழந்தை பெறுமான்னு நான் கேட்டேன். விஞ்ஞானத்தால் பெறக்கூடிய பாக்கியம் இருக்கிறது, இயற்கையாலும் பெறக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. இயற்கையால் பெறக்கூடிய பாக்கியத்துக்கு ஒன்பது மாத காலங்கள் அவகாசம் இருக்கு. ஆத்திரப்பட்டால் விஞ்ஞானத்தால் குழந்தைக்கு அடுத்த மாதமே ஏற்பாடு செய்து கொள்ளலாம். எது உங்களுக்கு வேண்டும்? மதன சொரூப வரலாம். கண்களை மூடுங்கள். இந்தா மகளே, இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்ரு. சாறு பிழிந்து சாப்பிட்டு மேனியெல்லாம் தேய்ச்சி குளிச்சுக்கோ. கற்பம் தரிக்கும், ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பெயர் வைக்கிறாய்.
புளியரை கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு
அதே மாதிரி கையில் பணம் தந்திருக்கேன். உனக்குன்னு வரக்கூடிய பல கோடிகள் ஒரு இடத்தில் தடையாகி நிற்கி, இந்த பணத்தை கொண்டு வந்து தந்துடணும் கருப்பசாமி அப்படின்னு கேட்குறேன். அப்படி கொண்டு வந்து தந்துட்டா இந்த கோயில் கட்டிட வளர்ச்சிக்கு மனசார எவ்வளோடா கொடுப்பேன்? ஒரு கோடி ரூபா கொடுத்துருவேன். நானும் அந்த முப்பது கோடியும் வாங்கி தரேன். வெற்றி. ஆனந்தம் அடையுங்கள் மக்களே, ஆனந்தம் அடையுங்கள். வாழ்க கருப்பசாமிக்கு. அதே மாதிரி எனக்கும் குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்த செல்ல மக்கள் சயின்டிஃபிக்காக எல்லாம் ஆராய்ச்சியும் பண்ணியாச்சா? என்ன சொன்னாங்க?
மருத்துவத்துக்கு வர சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா தடைப்பட்டுட்டே இருந்துச்சுங்க சாமி.
அந்த தடையை நம்ம விளக்கியாச்சு.
சரி
இயற்கையாக உனக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களா?
இருக்கு. ஆமாங்க சாமி.
இருக்குன்னு சொன்னாங்க. ரூபா வேணும்ல, அதனால் கொஞ்சம் போய் சொல்லியிருப்பாங்க. சரிதானே? காலம் என்னும் ஏட்டினிலே கருமாரி துணை இருப்ப காணக்கண் கூசுதம்மா. என்ன திடீர்னு இந்த பாட்டை போய் பாடுதேனா? மாரியம்மா எங்க இருக்கா? மாரியம்மா வந்து உனக்கு பிள்ளையா பிறக்கா. புரியுதா? மாரியம்மான்னு தெய்வம் பேர் வச்சுக்கா. அன்னை பராசக்திக்கு நல்லா இருங்க செல்ல குட்டிகளே.
ரோகரா.
எழுந்திருங்கள், எழுந்திருங்கள். எந்திங்கப்பா, மெல்ல கை விடுற அவனுக்கு. அந்த கனியை நீ சாப்பிடணும். என்ன அக்காவா?
எத்தனை நாளைக்குள்ளைங்க சாமி ஆகும்?
சித்திரை திருநாளுக்குள்ள நடக்கும். எஸ். யார் நீ? சரி, நல்லா இரு. அது யார்? உன் பிள்ளையா? குழந்தை வரத்துக்குரியவங்க வாங்கப்பா. அடுத்து பேசுவாக்கா. நீ சாமர்த்தியக்காரி கேட்டியா? ஒரு கல்லில் ஒம்பது மாங்காயை தடணும்னு நினைப்ப.
ம் இந்தா நல்லா இரு. உன் எண்ணங்கள் நிறைவேறியாச்சு. சந்தோஷமா இரு. வா, போயிட்டோம். புண்ணியமடைவாய் போ. குடும்பத்தில் கால் சரியாக நடக்க முடியாமல் இருந்தது யார்? என்ன காரணம்? இப்போ எங்கே இருக்காங்க? இருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் இவங்க ரெண்டு பேருக்கும் தேவை. எப்போ கூப்பிட்டு போவேன்? வார செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டு போகலாமா? சரி, அப்படி கூப்பிட்டு போய் நீங்கள் கும்பிட்டு வரணும். ஆடி மாதம் கூழு விடுறதுக்கு முன்னால் குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். சரியாடா? ஆம்பளை பையன் பிறப்பான். சுவாமியே ஹரிகர சுதனே அநாத ரட்சகனே எங்கும் நிறைந்த பரம்பொருளே சபரிவாசன் அப்படின்னு பேர் வைக்கணும்டா.
சரணையப்பா.
இந்தா குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு. சந்தோஷமா இரு. வா, ஆனந்தமாக இருப்பாய் மகளே, அருள்வடிவாக இருப்பாய். தொழிலை வளமாக்கி தரேன். அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். என்ன அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். இப்போ பிள்ளைக்கு மட்டும்தான் உத்தரவு. அதே காங்கேயம் இல்லை கருப்பசாமி, என் வீட்டில் ஒரு மரணம் நடந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்? ஏய், என்ன காரணம்? அண்ணே அண்ணே ஏ சுப்பையா அண்ணே, மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு. உன் வீட்டில் நடந்த சம்பவத்துக்கு செய்வினைகள் ஒரு காரணம். அந்த தீவினைகள் அடுத்த தலைமுறைகளை கூட ஆட்டக்கூடிய அளவுக்கு சில தப்புகளோடு நடந்துவிட்டது. அதனால் தொழிலில் நஷ்டம், மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் குறை, மனவேதனைகள், மனக்குழப்பம், ஊரில் இருக்கவா வேண்டாமாங்கிற ஒரு வேதனை, இவைகள் அனைத்தும் உன் உள்ளத்தில் உண்டு. அந்த தீவினையை நீக்குவதற்கு நான் வந்து புண்ணியதானம் பண்ணித்தாரேன், உன்னை வெற்றியாக்கி தரேன், உன் குடும்பத்தில் அடுத்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன்ப்பா. இடையில என்னைய வந்து பாரு, இட பிரச்சனை ஈஸியாக தீர்த்துருவேன், கவலையப்படாது. வளமாயாச்சு, நல்லா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் பொண்டாட்டி பாடா படுத்துறா.
அரோகரா.
என்னடா உன் பொண்டாட்டி என்னடா இதை ஒன்று உள்ள ஆட்டி அடிக்கிறாளிட வந்து கால் வந்துட்டுவ. ஒரு பொண்டாட்டிக்கு இந்த வாரத்து வாரானே சிவபெருமான் ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கார அவர் என்ன வார்த்தை? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஆய் சரி, மீசையெல்லாம் கடுமையாக இருக்குண்ணே. ஆசை ஆசை அழகுக்கு தான். மீசை வேற எதுக்கு? பையன் கேட்டானா? ஒரு பக்கத்து மீசையை கேட்டானா? ரெண்டு பக்கம் கேட்டானா? சரி சரி, இன்னொரு காலம் வந்துட்டு வாப்பா, உன்னை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு போயிட்டா.
உன் மனைவிக்கு கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லை, மனநிலைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியத்தில் முதுகு தண்டு இடுப்பு போன்ற பகுதிகள் சரியில்லை. அவளை காப்பாற்றி உன்னை வெற்றியாக்கி தந்தால் போதுமா? இது கிரகமாக செய்வன கோளாறான்னு நிறைய இடங்களில் போய் கேட்டுட்டேன். துட்டாசை பிடிச்சவங்க செய்வன கோளாறுன்னு சொல்லிட்டாங்க.
சாமி அவங்க இங்கேயே சொன்னீங்க, தகடு இருக்குன்னு சொன்னீங்க.
தகடு இருக்குங்கிறது உண்மை, ஆனால் ஓம் பொண்டாட்டிக்கு செஞ்சாங்கங்கிறது உண்மை இல்லை. அதை நீ தெரிஞ்சுக்கணும். அவளுக்கு வந்தது அப்படி இல்லை. ஆனால் குடும்பத்துக்கு தொழில், பணம், நஷ்டம், வேதனை இதெல்லாம் தொழில் தான். அதனால் அவளை உயிரெழுப்புவது என் கடன். தீர்த்து தாரேன், தெளிவார்.
போர் நோட்டீஸ் தண்ணி இல்லாத இருக்குது.
இன்னும் நூற்றம்பது அடி தேவை. திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி கேஸு கிடக்கு, ஜெயிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்னப்பா ஆக்சிடெண்ட் கேஸு யாருக்குப்பா காங்கேயத்தில்? என்னென்ன இது மகஜல்? கொஞ்சம் கண்ண முடிக்கா. இதில் எல்லாம் வெற்றியடைந்து உனக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தை வாங்கி தந்தால் போதுமா?
எல்லாம் வாங்கி தரோம் சாமி. நிம்மதி இல்லாத இருந்த வேலையும் கிடைக்கல.
இந்தா இதை வெற்றியாக்கி தரேன். இந்த மாதத்தில் உனக்கு வேலை கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவாய்.
வேலை கிடைச்சிச்சு, அது நிரந்தரமாக இருந்தால் போதும்.
இருக்கும் இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இந்த அப்படிப்பா ஜெயிச்சாச்சு, நல்லா.